ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோ வந்து நான் சாயந்தரத்தில் என்னென்ன வேலை செய்கிறேன் அப்படிங்கிறத உடனே ஷேர் பண்ண போகிறேன். இப்போ தான் என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்போயுமே சாயந்தரம் வந்து விளக்கேற்றி நான் வீட்டில் சாமி கும்பிட்ருவேன். அந்த மாதிரி இன்றைக்கி சாமி கும்பிட்டுட்டு அடுத்தடுத்து வேலையை வந்து என்னென்னு பார்ப்போம். கிச்சனில் இருக்க அன்னபூரணிக்கும் நான் சாயந்தரத்தில் விளக்கு வந்து ஏற்றிட்டேன். ஏற்றிட்டு அங்கேயே சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது எங்கள் அத்தையா வந்து கம்பெனிலேருந்து வந்துட்டாங்க. வேலை முடிஞ்சு அப்புறம் கடைக்கு வந்து கிளம்புவாங்க. சரி, அதுக்குள்ளே வந்து அவங்களுக்கு வந்து காஃபி மட்டும் போட்டு கொடுக்கலான்ட்டு பால் வந்து காய்ச்சி வச்சுருந்தேன். அதை வந்து காஃபி போடலாம் அப்படின்னு பால் வந்து ரெடியாக காய்ச்சி இருந்தனால ஜீனி காஃபி தூள் எல்லாமே வந்து அதில் வந்து சேர்த்துட்டு அதை வந்து வச்சுட்டு கொஞ்ச நேரம் பேசுகிறதுக்காக வெளியே போயிட்டேன். போயிட்டு வந்து திரும்பி வந்து பார்த்தா நல்லா பொங்கிருச்சு. இந்த மாதிரி யாருக்கெல்லாம் அந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லுங்கள். எப்பயுமே அடுப்புலாம் நம்ம நல்லா க்ளீன் பண்ணி வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி பால் பொங்குறது அது வந்து கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் நடக்கும். அந்த மாதிரி தான் எனக்கும் இருந்துச்சு. சரி, வேலையோட வேலையாக அதையும் நம்ம பார்த்துடலான்னு கையோடு தொடச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் காஃபியும் குடிச்சிட்டு நான் வந்து அடுத்து வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். சாப்பாடு கொண்டு போன டிஃபன் பாக்ஸ் எல்லாத்தையுமே நான் ஃபஸ்ட்டு விளக்கி வச்சிட்டோம்னா அடுத்து வேலை பார்க்குறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சிங்கு தொட்டியில் வந்து பாத்திரம் இல்லாமல் இருந்து வேலை பார்க்குறதே ரொம்ப நல்லாயிருக்கும். நைட்டுக்கு வந்து என்ன சாப்பாடு செய்யலாம் அப்படின்னு யோசனை பண்ணும்போது சரி இட்லி மாவு இருந்துச்சு. அதில் வந்து இன்றைக்கி பணியாரம் சுடலாம் அப்படின்ட்டு நான் வந்து வெல்லம் கட்டி ஏலக்காய் எல்லாமே தட்டி ரெடியாக வச்சுருந்தேன். அப்புறம் உரப்பு பணியாரம், அதாவது வெள்ளை பணியாரம், அதுவும் வந்து கேட்டிருந்தாங்க. சரி, அதுக்குள்ளே தேவையான வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா இதெல்லாம் வந்து ரெடியாக வெட்டி வச்சிட்டோம்னா பணியாரம் சுடுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். யாருக்கெல்லாம் அந்த நைட்டு வந்து நீங்கள் பணியாரம் மட்டுமே சாப்பிட்டுட்டு நீங்கள் படுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் வேறு எந்த சாப்பாடும் நாங்கள் எடுத்துக்க மாட்டோம். இதே வந்து நல்லா சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து படுத்துருவோம். வெள்ளை பணியாரத்துக்கு வந்து எண்ணெய் காயவும் கடுகு போட்டு கடுகு வெடித்த உடனே குழம்பு கடலைப்பருப்பு இருக்குல்ல அதையும் போட்டுட்டு பச்சை மிளகா போட்டு கருவேப்பிலை போட்டு வெங்காயம் போட்டு அது நல்லா வதக்கிக்கிறணும். அதுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா வதங்கட்டும். அப்போ வந்து நான் தேங்காய் வந்து உடைக்கிறதுக்கு நான் போயிட்டேன். கொஞ்சம் நேரம் வதங்கிட்டு இருக்கும்போது தேங்காய் உடச்சா ஈஸியாக இருக்கும். எங்கள் அத்தா நான் வந்து உடச்சி தர சொன்னேன். அவங்க மறந்துட்டு போயிட்டாங்க. எப்பட்றா உடச்சி சில்லு எடுக்க போகிறோம்னு நினச்சிட்டே இருந்தேன். பார்த்தா அந்த தேங்காய் வந்து கொப்பரை தேங்காய் மாதிரி வந்துருச்சு. டம்ளர்லாம் எடுத்து தண்ணி ஊற்றுறதுக்காக எடுத்துகிட்டு போனேன். டம்ளரில் தண்ணியும் இல்லை, ஒன்றும் இல்லை. தேங்காய் நல்லா காஞ்சிருந்துச்சு. சரி, அதையே வந்து இந்த மாதிரி சில்லு சில்லாக வெட்டி நம்ம வந்து உள்ளே போட்டுக்கலான்ட்டு சில்லு சில்லாக வெட்டிட்டேன்.
இந்த மாதிரி கார பணியாரத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக தேங்காய் சில் போட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நாங்கள் எப்பயுமே வந்து தேங்காய் சில் போடாமல் இந்த வெள்ளை பணியாரம் நான் சுடவே மாட்டேன், நல்லாயிருக்கும். இது வரைக்கும் நீங்கள் வந்து தேங்காய் சில் போடாமல் நீங்கள் வெள்ளை பணியாரம் சுட்டிருந்தீங்கன்னா ஒரு தடவை வந்து நீங்கள் தேங்காய் சில் வந்து வெட்டி போட்டு நீங்கள் வெள்ளை பணியாரம் சுட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வெள்ளை பணியாரம் கார பணியாரம்னு ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. நாங்கள் வந்து வெள்ளை பணியாரம் தான் சொல்லுவோம், அதை வந்து இனிப்பு பணியாரம்னு சொல்லுவோம். இப்போ மாவு வந்து கலந்து வச்சாச்சு. மசாலா வந்து நிறையா இருந்தனால கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மாவு சேர்த்து நான் கலந்து வச்சுட்டேன். இப்போ இனிப்பு பணியாரத்துக்கு வெல்லம் வந்து நான் தட்டி தான் போட போகிறேன். பாகு எடுத்து நான் ஊற்றலை. ஏன்னா மாவு வந்து பணியாரத்துக்கு நம்ம தனியாக வந்து நான் அரைக்கலை. இட்லி மாவில் தான் நான் வந்து இன்றைக்கி பணியாரம் வந்து நான் சுட போகிறேன். எப்பயுமே நான் சுடுவேன், சூப்பராக வரும். அது மாதிரி இன்றைக்கும் சரி வெல்லத்தை தட்டி போட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே பணியாரம் சுட்டுக்கலான்னு போட்டேன். வெல்லம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் மாவு சேர்த்துட்டு கொஞ்சம் ரவை சேர்த்து ஏலக்காய் சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பணியாரம் ஊற்றுனோம்னா நல்லா மொந்து மொந்து நல்லா சாஃப்டாக வரும். அதனால் ரவை வந்து சேர்த்து நான் ஊற வச்சுருந்தேன். ஏன்னா வெல்லம் வந்து நம்ம சேர்த்தனால தண்ணி விடும், அதனால் வந்து ரவை சேர்த்துட்டோம்னா கொஞ்சம் திக்காக இருக்கும்னு வச்சுருந்தேன். சரி மூடி வச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து பணியாரம் ஊற்றிக்கலாம். அதுக்குள்ளே வந்து கொஞ்சம் நேரம் வெளியில் போய் உட்காந்துட்டு வரலாம் அப்படின்னு வந்து வெளியில் வந்துட்டேன். அப்போ வந்து இவங்க 3 பேரும் வந்து படிச்சுட்டு இருந்தாங்க. படித்து முடிச்சுட்டு வர நம்மளும் பணியாரம் ஊற்றுறது கரெக்டாக இருக்கும். ரூமுக்குள்ளே வந்து பாப்பா அவங்க 2 பேரும் படித்தாங்க. வெளியில் வந்து ஹரிசுவா வந்து படிச்சுட்டு இருந்தேன். சரி அவங்க படிச்சுட்டு இருக்கட்டும், நம்ம போய் நம்ம வேலையை பார்க்கலான்ட்டு அப்புறம் திரும்பி நான் உள்ளே வந்து போயிட்டேன். மாவும் நல்லா கொஞ்சம் இனிப்பு பணியாரத்துக்கு நல்லா ஊறி இருக்கும் அப்படின்ட்டு பணியாரம் ஊற்றுறதுக்காக நான் போயிட்டேன். இப்போ மாவு கரைச்ச மாவு வந்து உள்ளே வெல்லம்லாம் கரைஞ்சிருச்சான்னு வந்து பார்ப்போம். நல்லாவே வந்து கரைஞ்சிருச்சு வெல்லம். அடுத்து வெள்ளை பணியாரத்துக்கும் மாவு வந்து நல்லா திக்காகவும் இருந்துச்சு. அந்த மசாலாலாம் போட்டோன்னா நல்லா வாசனையாக கமகமன்னு இருந்துச்சு. நீங்கள் வந்து இது வரைக்கும் நீங்கள் தேங்காய் சில் போடலைன்னா கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பணியாரக்கல்லை வந்து அடுப்பில் வந்து வச்சுருவோம். பணியாரக்கல் வந்து சூடாகிறக்குள்ளேயும் கிளாஸில் வந்து தனித்தனியாக மாவு எடுத்துக்கலாம். இனிப்பு பணியாரத்துக்கும் வெள்ளை பணியாரத்துக்கும் இப்போ நான் அப்படி தான் எடுத்துகிட்ருக்கேன். கிளாஸில் வந்து நம்ம எடுத்து ஊற்றும் போது கீழே வந்து வடியாது, கரெக்டாக இருக்கும். நம்ம ஒரு கிளாஸ் எடுத்து அந்த 7 பணியாரம் நம்ம ஊற்றுறதுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ 2 மாவையும் நான் தனித்தனியாக வேறு வேறு கிளாஸில் வந்து எடுத்துட்டேன். வெல்லம் வந்து நல்லாவே கரைஞ்சிருச்சு. ஆனால் நல்ல இனிப்பு வெல்லமாக இருந்துச்சு, கருப்பு வெல்லமாக இருந்துச்சு. இதில் கலர் வந்து கொஞ்சம் கம்மியாக தெரியுது. நல்ல பாகு வெல்லமாக இருந்துச்சு. அது வந்து இப்போ நைட்டு வந்து எங்களுக்கு சாப்பாட்டுக்கு இந்த 2 பணியாரம் தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். இப்போ கல் வந்து நல்லா சூடாயிருச்சு. சூடான உடனே அதில் வந்து எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா நம்ம ரீஃபைண்ட் ஆயிலும் வந்து ஊற்றிக்கலாம். இப்போ மாவு ஊற்றுறதுக்குள்ளேயும் நம்ம வந்து அடுப்பு வந்து செக் பண்ணிக்கிறணும். ஹையில் வந்து நான் வச்சு நல்லா கல் சூடானோடனே சிம்மில் வச்சுருங்க. கடைசி பணியாரம் சுடுற வரைக்கும் நீங்கள் சிம்மில் வச்சே வந்து ஊற்றுனீங்கன்னா பணியாரம் வந்து பக்குவமாக நல்லா கலராக வரும், இல்லைன்னா கருகி போயிடும். இப்போ வைக்கிற ஹையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் சிம்மில் வைக்கிறது தான் நீங்கள் பணியாரம் சுட்டு முடிக்கிற வரைக்கும் இந்த கல் சூட்லேயே வந்து பணியாரம் வந்து சூப்பராக வந்துடும். இந்த மாதிரி மூடி போட்டு நீங்கள் வேக வைக்கும்போது பணியாரம் வந்து நல்லா ஈவனாக வெந்துடும்.
சீக்கிரமாகவும் நமக்கு வேலை முடிஞ்சிடும். இப்போ திருப்பி போடும்போது பாருங்கள், சூப்பராக வந்து கருகாமல் அந்த வெள்ளை பணியாரம் சூப்பராக வந்துருச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நான் வந்து என்னென்ன மசாலா வந்து சேர்த்தனோ அதெல்லாம் நீங்களும் சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போ பணியாரம் வந்து ரெடி ஆயிடுச்சு. பணியாரம் வெந்துருச்சா அப்படின்னு எப்படி பார்க்கலாம்னா, இந்த நம்ம சிறுக்கருக்கு இருக்குல்ல, அதாவது சிக்கெடுப்போம்ல, அந்த ஊசியை வச்சு குத்தி பார்க்கணும். குத்தி பார்த்துட்டு வெளியே எடுத்து பார்த்தோம்னா ஈரமாக பச்சை மாவு வராமல் இந்த மாதிரி சும்மா ப்ளைனாக தான் வரும். அப்படி வந்தால் வெந்துருச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். மாவு வந்து உள்ளேருந்து வந்துச்சுன்னா வேகலைன்னு திரும்பி கொஞ்சம் நேரம் நீங்கள் மூடி போட்டு வந்து வச்சுக்கிறணும். பணியாரம் வந்து சூப்பராக வெந்துருச்சு. வெள்ளை பணியாரம் வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்து இனிப்பு பணியாரத்துக்கு தேவையான எண்ணெய் ஊற்றி அதையும் நான் வந்து ஊற்ற போகிறேன். இனிப்பு பணியாரம் ஊற்றிட்டு இருக்கும் போது தான் எங்களுக்கு வந்து ரொம்ப வந்து சொதப்பிருச்சு. இதையும் வந்து மூடி போட்டு வச்சு நான் எடுக்கிறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் எடுத்ததுக்கப்புறம் நாங்கள் ரொம்பவே வந்து ஏமாந்து போயிட்டோம். இனிப்பு பணியாரம் வந்து அன்றைக்கி எங்களால் சாப்பிட முடியாமல் போயிடுச்சு. இப்போ எடுக்கும் போது பாருங்கள், சுத்தமாக அந்த பணியாரம் வந்து வரவே இல்லை. நான் எப்பயுமே ரவை போட்டு ஊற வச்சு நான் பணியாரம் சுட்டிருக்கேன். இது என்ன கோளாறு அப்படின்னு தெரியல. வெல்லம் வந்து பாகு வெல்லமாக இருந்தனால இந்த மாதிரி ஒட்டிக்கிருச்சா என்னன்னு தெரியல, இல்லை மாவு வந்து தனியாக போயிடுச்சா அப்படின்னு தெரியல.
அப்புறம்
என்ன செய்கிறது, பணியாரம் வரலை அப்படின்னு தோசை வந்து ஊற்றிக்கிடலாம் அப்படின்ட்டு அந்த இனிப்பு மாவில் தோசைக்கல்லில் சூடு பண்ணி அதில் வந்து நான் ஊற்றி பார்த்தேன். அதில் ஊற்றி பார்த்தாலுமே வந்து ஃபஸ்ட்டு தோசை வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வந்துச்சு. கீழே வந்து நல்லா கொஞ்சம் கருப்பாயிடுச்சு. பெரட்டி போட்டு எடுத்து போடும்போது நல்லா இருந்துச்சு. அடுத்து மாவு வச்சு நான் ஊற்றும் போது இனிப்பு தோசையுமே வந்து வரலை. சரி, இன்றைக்கி வந்து நம்ம இனிப்பு பணியாரம் வந்து சாப்பிட முடியாதுன்ட்டு நாங்கள் அதை வந்து விட்டுட்டோம். ஒரு தோசை மட்டும் ஊற்றிட்டு நாங்கள் விட்டுட்டோம். ஏன்னா எங்கள் அத்தையாண்ட வந்து நான் சொல்லியிருந்தேன், அவங்களுக்கு இனிப்பு தோசை இனிப்பு பணியாரம் ரொம்ப பிடிக்கும், சரி தோசையாவது ஊற்றி வச்சா சாப்பிடுவாங்கன்ட்டு தோசை ஊற்றி வச்சேன். அதுவும் அவங்களுக்கு அன்றைக்கி சாப்பிட முடியாமல் போயிடுச்சு. தேங்காய் சட்னி வந்து எங்கள் மது பாப்பா வந்து அரைச்சிச்சு. நான் வந்து தோசையும் பணியாரமும் ஊற்றிட்டு இருக்கும்போது அவங்க மது பாப்பா வந்து சட்னி அரைச்சிச்சு. அப்புறம் ஹரிஸ்வாவுக்கு வந்து பணியாரம் பிடிக்காது, அவனுக்கு முட்டை தோசை அப்படின்னா ரொம்ப பிடிக்கும்.
அவனுக்கு
அதனால் அவனுக்கு ஒரு முட்டை தோசையை ஊற்றி கொடுத்து தேங்காய் சட்னியை ஊற்றி கொடுத்தேன்னா அவன் வந்து சாப்பிட்டுட்டான். அப்புறம் நான் திரும்பி அடுப்புக்குள்ளே போய் வேலையை பார்க்கலான்னு பார்த்தா தோசை சுட்டு பணியாரம் சுட்டு அடுப்பே வந்து ஃபுல்லாக எண்ணெய் ஆயிடுச்சு. அதை தொடச்சிட்டு இருக்கும் போதே எங்கள் அத்தை வந்து கடைக்கு போனவங்க வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் அவங்கள போய் பார்க்கலான்ட்டு வெளியில் வந்துட்டேன். மாட்டுத்தாவணிலேருந்து அங்கிட்டு வரும்போதே பூ வாங்கிட்டு வந்துடுவாங்க. தலைக்கு வைக்கிறதுக்கும் சாமிக்கு வைக்கிறதுக்கும் பூ வாங்கிட்டு வந்துடுவாங்க. நான் எப்பயுமே வாடிக்கையாக ஒருத்தவங்கள்ட்ட பூ வாங்குவேன், வாசலில் கொண்டு வருவாங்க உதிரி பூ. இப்போ வந்து அவங்க வர்றதில்லை, அதனால் பூ வந்து வாசலில் வந்து வாங்கலை. மொத்தமாக வந்து எங்கள் அத்தை வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க. கட்டின பூவாகவே வாங்கிட்டு வந்துடுவாங்க, மல்லிகைப்பூ முல்லைப்பூவெல்லாம். அதை வந்து சாமிக்கு வச்சுட்டு தலைக்கு வச்சுக்கிருவோம்.
மல்லிகைப்பூ நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா மொட்டாக இருந்துச்சு. முல்லைப்பூவும் அதே மாதிரி தான் இருந்துச்சு. இது வந்து மகிழம்பூ. மகிழம்பூ சரி சாமிக்கு வச்சுக்கலான்ட்டு மகிழம்பூவும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுவும் நல்ல வாசனையாக இருந்துச்சு. அதையும் எடுத்துட்டோம். பன்னீர் ரோஸ் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. உள்ளே கொண்டு வரும்போதே கம கமன்னு நல்லா வாசனை. பன்னீர் ரோஸ் வச்சு நம்ம சாமி கும்பிடும்போது நல்லாயிருக்கும். சாமி செல்ஃபே சூப்பராக வந்து மணக்கும். பூ வாங்கி கட்டி வைக்கலாம். இப்போ வந்து பூ வந்து எனக்கு அவங்க வாடிக்கையாக கொண்டு வரவங்க வராதனால எனக்கு கட்ட முடியாமல் போச்சு. ஆனால் கட்டி வாங்கிட்டு வர்றது நமக்கு வந்து ரொம்ப ஒன்றும் லாஸ் இல்லை. கட்டின கூலியும் அவங்களுக்கு வேணும்ல, அந்தளவுக்கு வந்து ஒர்த்தாக தான் இருக்குது. இப்போ வந்து அது ரொம்பவே வந்து ஈஸியாகவும் இருக்குது. இப்போ நைட்டுக்கு வந்து எங்களுக்கு சாப்பாடு பணியாரம், தேங்காய் சட்னி. இனிப்பு பணியாரம் வந்து சொதப்பிருச்சு. ஒரே ஒரு இனிப்பு தோசை மட்டும் நாங்கள் சுட்டு வச்சிட்டோம். அதை தான் வந்து இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். இப்படித்தான் வந்து என்னோடய ரொட்டீன் வந்து சாயந்தரத்தில் இருக்கும். அதுலேயும் எங்கள் அத்தை வந்து கடைக்கு போயிட்டு வரனால ரொம்ப லேட்டாக தான் வருவாங்க. 10 மணி ஆயிரும். அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து சாப்பிட்டு படுக்கிறதுக்கு மணி 11 மணி, 11:30 மணி ஆயிரும். என்னோடய வீடியோ வந்து உங்கள் எல்லாத்துக்கும் கண்டிப்பாக போர் அடிக்காமல் இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த உரப்பு பணியாரம், அதாவது வெள்ளை பணியாரத்தை பாருங்கள், நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும். அந்த உள்ளே இருக்க மசாலாவோட தேங்காய் சட்னி தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த வெள்ளை பணியாரத்தை நீங்கள் ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். என்னோடய சாயந்தர வேலைகள் உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கா அப்படின்னு எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Ramjo samaiyalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.